ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. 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 இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. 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 எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண் முன்னே வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன், அசைவுறேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து.
வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அருமையான நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே காலை வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே திருப்பாடல் 16 பதிலுரை பாடலாக நமக்கு சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல் 16 தாவீது அரசருடைய சிறப்பான நம்பிக்கையை பற்றி எடுத்துரைக்கின்றது. தாவீது அரசர் தன்னுடைய வாழ்க்கையில கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழ்ந்ததையும், கடவுளுடைய வழியை தான் அறிந்து கொண்டு தொடர்ந்து அந்த வழியில ஆண்டவரால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பதாக இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலில் தொடக்கத்திலேயே ஆண்டவருடைய நம்பிக்கையில தன்னையே தாவீது அரசர் ஒப்புக் கொடுக்கிறார். ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கை, உம்மிடமே என்னை ஒப்படைத்துள்ளேன் என்று திருப்பாடல் 16 தொடங்குகின்றது. எனவே இந்த திருப்பாடல் விவிலிய அறிஞர்கள் சொல்வது போல தாவீது அரசர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சில நேரங்களில் துயரங்களை சந்தித்த பொழுது அவர் இந்த திருப்பாடலின் வரிகளை அவர் எழுதியிருக்கலாம். ஏனென்றால் தாவீது அரசர் தன்னுடைய வாழ்க்கையில பல துன்பங்களை சந்தித்தார். குறிப்பாக எதிரிகளிடமிருந்து தப்பி ஓடுகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் வந்த பொழுது ஆண்டவரிடம் தன்னையே அர்ப்பணிக்கின்றார். அதனால தான் திருப்பாடல் 16 சொல்கிறது, உம்மிடமே நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நீரே என் ஆண்டவர் என்று. எனவே தாவீது அரசர் ஒரு ஆபத்தின் நேரத்தில், ஒரு துன்பத்தின் சமயத்தில் யாரை நம்புகிறார்? கடவுளை நம்புகிறார். ஏனென்றால் அவர்தான் அவரை தேர்ந்தெடுத்தவர். ஆடு மேய்க்கின்ற சிறுவனாக இருந்த தாவீதை தேர்ந்தெடுத்து அரசனுக்குரிய நிலையில உயர்த்தியவர் ஆண்டவர். அதை வாழ்வினுடைய ஒவ்வொரு நாளும் தாவீது அரசர் உணர்ந்திருந்தார். அதை மறந்து போய்விடவில்லை. எனவே தன்னை தேர்ந்து கொண்ட ஆண்டவரிடமே தன்னை மீண்டும் அர்ப்பணிக்கின்றார் தன்னுடைய துன்பத்தின் சூழ்நிலையில. எனவே நீரே என் நம்பிக்கை, உம்மிடமே நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்று ஆண்டவரிடம் தன்னையே ஒப்புக் கொடுக்கின்றார். இரண்டாவது, இந்த திருப்பாடலிலே மையப்பகுதியிலே பார்க்கின்ற பொழுது நீரே என் உரிமை சொத்து, நீரே என் கிண்ணம் என்று சொல்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்ற தாவீது அரசர் தன்னுடைய சொத்து முழுவதும், தன்னுடைய வாழ்க்கை முழுவதும், தன்னுடைய செல்வம் எல்லாம் ஆண்டவரே என்பதை உணர்கின்றார். அரசருக்கு மாட மாளிகைகள் இருக்கலாம், நிறைய செல்வங்கள் இருக்கலாம், பல நாடுகளிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு வந்த செல்வங்கள் எல்லாம் இருக்கு. ஏனென்றால் தாவீது அரசர் வெற்றி பெற்ற அரசர், பல ஆண்டுகள் நீடித்த ஆட்சி செய்த ஒரு அரசர், அவருக்கு இருக்காத செல்வங்களே கிடையாது. ஆனால் ஆண்டவரிடம் சொல்கின்ற வார்த்தை, நீரே என் உரிமை சொத்து, நீரே என் கிண்ணம் என்று சொல்கிறார். ஆண்டவரையே முழுமையாக தேர்ந்து கொள்கிறார். மற்ற எல்லாவற்றையும் விட, இந்த உலக காரியங்களை விட, உலக செல்வங்களை விட ஆண்டவரே என்னுடைய பங்கு என்று சொல்லி தாவீது அரசர் தேர்ந்து கொள்வது மிக அருமையான வார்த்தைகளாக இருக்கின்றது. இறுதியாக அவர் சொல்கிற வார்த்தை, நான் இரவும் பகலும் உம்முடைய சட்டங்களை தியானிப்பேன், உம்முடைய நீதியின் வழியிலே, உம்முடைய சட்ட திட்டங்களின் வழியிலே, உம்முடைய திருச்சட்டத்தின் வழியிலே என்னை வழிநடத்தும் என்று இறுதியாக மீண்டும் தன்னையே ஆண்டவரிடம் அர்ப்பணிக்கின்றார் தாவீது அரசர். எனவே தன்னை தேர்ந்து கொண்ட அரசருக்கே தன்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லாமுமாக ஏற்றுக்கொண்டு அவரிடமே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற தாவீது அரசர் தொடர்ந்து ஆண்டவருடைய வழிகாட்டுதல், தொடர்ந்து ஆவியானவருடைய வழிநடத்துதல் தன்னுடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். ஏனென்றால் சவுலிடமிருந்து எடுக்கப்பட்ட ஆண்டவருடைய ஆவி தாவீதின் மீது தங்குகின்றது. அது முதல் தாவீது அரசர் வல்லமை மிகுந்தவராக, ஆண்டவருடைய நிறைவான ஆசீரை பெற்றவராக தன்னுடைய வாழ்க்கையிலே திகழ்ந்தார். பல நாடுகளை வெற்றி கொண்டார், ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொண்டார். பல ஆண்டுகளும் பல தலைமுறைகளும் அவர் வழியாக ஆசீர்வதிக்கப்படும், தாவீதின் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவரே சொல்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட தாவீது அரசர் தொடர்ந்து ஆண்டவருடைய பாதையில நான் நடக்க வேண்டும், இரவும் பகலும் ஆண்டவரையே தியானிக்க வேண்டும் என்று சொல்லி தன்னையே அர்ப்பணிக்கின்றார். இந்த திருப்பாடலானது உண்மையாகவே கடவுள் தேர்ந்து கொண்ட ஒரு மனிதர் எப்படி கடவுளுக்கு நம்பிக்கையோடு, பற்றுறுதியோடு, விசுவாசத்தோடு நடந்து கொண்டார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த திருப்பாடலை தியானிக்கின்ற நாம் எந்த அளவுக்கு கடவுளுக்கு தொடர்ந்து நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறோம். நம்மை தேர்ந்து கொண்டவரை நம்முடைய திருமுழுக்கின் வழியாக, திரு அருள் அடையாளங்கள் வழியாக நம்மை தேர்ந்தெடுத்து ஆசீர்வதிக்கின்ற, வழிநடத்துகிற அந்த தெய்வத்திடம் நம்மையே ஒப்பு கொடுப்போம். இரவும் பகலும் ஆண்டவருடைய சட்டங்களை தியானிப்பவராக தாவீது அரசர் சொன்னது போல நாமும் ஆண்டவருடைய நெறிமுறைகளை கடைபிடிக்கிறவர்களாக, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை முறைகளின்படி, நற்செய்தியின் போதனையின்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு, ஆண்டவரே நீரே என்னை வழிநடத்தும், உம் திருச்சட்டத்தின்படி உம்முடைய வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கை அமையட்டும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவரிடம் அர்ப்பணிப்போம். ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, இதோ நாளிலே எங்கள் வாழ்க்கையை உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். தாவீது அரசரைப் போல நாங்கள் தொடர்ந்து உம்மீது நம்பிக்கை கொண்ட மக்களாக உம்முடைய சட்டதிட்டங்களை, உம்முடைய கட்டளைகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை போதனைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் செயல்படுத்தி உம்முடைய மக்களாக தொடர்ந்து வாழ நீரே எங்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.